கடையில போரா இதுல யாருக்கிட்ட ஸ்டாங்கு யாருக்கிட்டா லைட் எனக்கு ஸ்டாங்க போடுறா இவனுக்கு லைட்டா குடுறான் மேல கேட்ட நீ கேட்டு எப்படி கேட்டேன் லைட்டா குடுற படம்

விடுவட்டி என் தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணு கேட்டு வர என கல்யாணம் பண்ணிக்கிறான் என்ன்தான் இப்போ

என்ன செய்யலாம் பத்தி தூக்கிட்டு போய் கண்ணல கட்டிட்டு தென்னந்தோப்பில் மொத்த துணியை உருவே உருவிட்டு அதே உடம்போட தென்னை மரத்துல ஏற சொல்லலாம் ஏற சொல்லி அங்க இருந்து ரெண்டு தேங்காய் பிடுங்கி போட சொல்லலாம் அப்போத்தாப்பா இவனுக்கு எல்லாம் புத்தி வரும் சிந்தமணி நீ அந்த டீ கடக்காரங்கிட்ட ஏதாவது கலெக்ட் பண்ணியா இல்லையே நீ இந்த வாய்ப்பொத்தி தூக்கிட்டு போய் தென்னை மரத்துல கட்டி வச்சு மொத்த துணி உருவி என்னென்னமோ பண்ண போறாங்களாப்பா அந்த மொட்டை பையில் போய் பிடிச்சிக்கு வந்துட்டுப்பான் இப்போ வேண்டாம் அவங்க கூட பொண்டாட்டி குழந்தைகள வந்திருக்காங்க நினைக்கிறேன் நாளைக்கு தனியா வரும் போது புடிச்சுக்கலாம் யார் யார என்ன பண்றாங்க பாரிசு என்ன என்ன கடை வச்சிருக்க நீ கடை என்ன பழம் பலாப்பழம்

உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன் இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது தேஞ்சு போன ஐம்பது பைசா மாதிரி மூஞ்சி வச்சிட்டு பண்றேன் உங்க கடை டீ நல்லா இருக்குமா நல்லா இருக்காது தெரியுமா விஞ்ஞானி அவர் ஃபார்முலா கடை அவர் ஒரு பழத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு எங்க கடை டீ இருக்கேன் ஏகப்பட்ட டேஸ்ட் ஒரு டீ எடுத்து ஒரு வா குடிச்சா டீ மாதிரி இருக்கும் அடுத்த வா குடிச்சா காபி மாதிரி இருக்கும்

அடேய் கூப்பிடுவேன் போலீஸ கூப்பிடுவேன் இந்த இடத்தை காலி பண்ணி வெச்சிருவேன் என்ன யாரை நினைச்சிட்டு இருக்கீங்க யோ என்னைய வேடிக்கை இருக்கீங்க நாக்கு புடிங்கிற மாதிரி 나ള് வார்த்த கேளுங்க நாக்கு வேணாலும் புடிங்கயா ஆனா நான் வார்த்த மட்டும் கேட்றாதீங்க உங்க வாயினால தண்ணால தாங்க முடியலயா

நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பிஏவா இல்லைங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போக கூடாதா ஓ போய் டீ சாப்பிடு போய் டீ சாப்பிடு டீ லைன் அங்க பாரு சூப்பர் மாஸ்டர்

ரொம்பதா லவுட் ஆகுது எல்ல டீ என் சட்டை எங்க அங்க தான் இருக்கு பாருங்க கரெக்ட்டுங்களா இங்க தான் தெரியாம ஆக்সিডেন্ট கூட தெரியாம தான் என்ன அடக்கும் என்ன ஒடுக்கும் தானிய தானிய எத்தனாவது ஆட்டண்டா மூணாவது ஆட்டுங்க வே வாழவாடி ரூட்ல ஓடுற ஒன்பதாம் நம்பர் பத்தாம் நம்பர் பதினொன்னாம் நம்பர் பஸ் எல்லாம் உங்களுதானே தானே ஆமா ஒரு நாளைக்கு அந்த பஸ் எல்லாம் ஓடுனா என்ன கலெக்ஷன் பண்ணு நாற்பதாயிரம் இந்தா இதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு நாளைக்கு அந்த ரூட்ல உன் பஸ் எதுவுமே ஓடக்கூடாது பஸ் மட்டும் இல்ல காலி டயர் கூட ஓடக்கூடாது என்ன ஆச்சு பஸ்ஸே காணும் வந்தீங்களா எல்லாரும் பஸ்ஸுக்காக வெயிட் பண்றீங்களா ஐயோ இன்னைக்கு இந்த ரூட்ல பஸ் வரவே வராது எவனோ என்னமோ பண்ணிடுதான் அதனால ஐயாவோட கார் லைனா நிக்குது பாரு யார் யார் எந்த தூருக்கு போவணுமோ கொண்டு போய் உடாகப் போயிருங்க போங்க வாழைવાડી போற பேபிஸ் மட்டும் இitleyறங்க வாங்க போங்க போ போறீங்களா உன் பேரு பேபியா